வணக்கம் மக்களே. திடீர் திருப்பம், திமுகவில் இணைந்த பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் சற்று முன் நடந்த பரபரப்பான பேட்டியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க தேர்தல் களமும் நாளுக்கு நாள் சூடு பிடித்து கொண்டே வருகிறது. என்னதான் கூட்டணி பலமாக இருந்தாலும் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியில் அனைத்து கட்சியினரும் தீவிரம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக திமுக ஓர் அணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கையில் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து முக்கிய நிர்வாகிகள் பலருமே திமுகவில் இணைந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் திமுகவில் இணைந்து விட்டதாக செய்தி பரப்பி வருகிறது. அது குறித்து விளக்கம் அளித்த அவர், அதிமுக தனது உயிரோடு கலந்தது என்றும் இப்படியான வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் உயிர் மூச்சு இருக்கும் வரை இபிஎஸ்ஐ பின்பற்றி செயலாற்றுவேன் என குறிப்பிட்ட ஜெயராமன் அவர்கள் அதிமுகவில் இணைய ஸ்டாலின் மனு கொடுத்தால் பரிசீலிக்கப்படும் என நையாண்டியாக கூறியுள்ளார். மேலும் இதனை அடுத்து இதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அப்போது பேசிய அவர், நடிகர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து தான் அதிமுகவில் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும், அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவோட மறைவிற்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் தொண்டராக தொடர்ந்து அதிமுகவில் பணியாற்றுவதாகவும், பிரபல ஊடகம் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தன் மகனை தொடர்பு படுத்தி செய்தி வெளியிட்டதற்காக அந்த ஊடகம் மீது மான நஷ்ட வழக்கு போட்டு இருப்பதால் திமுகவில் இணைந்ததாக வதந்தி அந்த ஊடகத்தில் வெளியாகி உள்ளது எனவும், இதைத் தொடர்ந்து மற்ற ஊடகங்களும் அதனை பரப்ப துவங்கி உள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் அதிமுக தன் உயிரோடும் உணர்வோடும் கலந்தது என்றும், உயிர் உள்ளவரைதான் அதிமுகவில் தொடர்ந்து நீடிப்பேன் என்றும், இது போன்ற வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் எனவும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். வேண்டுமென்றால் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கான மனு கொடுத்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது குறித்து பரிசீலனை செய்வார் எனவும், இது திட்டமிட்ட சதி எனவும், தேர்தல் நேரத்தில் திமுகவினர் தொடர்ந்து தன்மேல் அவதூறு பரப்புவதை வாடிக்கையாக கொண்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டும் தேர்தல் நேரத்தில் தொடர்ந்து திமுக இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும், அதிமுகவை யாரும் அசைக்க முடியாது எனவும், தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக தேர்தலில் இணையுமா என்பதை பற்றி பத்திரிகையாளர்களோட கேள்விக்கு கட்சி தலைமை பதில் கூறும் எனவும் தெரிவித்துள்ளார். மக்களை, நம்ம போகிற இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி இந்த மாதிரி.